Hi friends, welcome to Kolathur Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான சிக்கன் கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். அட்டகாசமான ஒரு சுவையில் இந்த சிக்கன் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Kolathur Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பாருங்கள், அரை கிலோ சிக்கன் எடுத்து நல்ல மஞ்சத்தூள்லாம் போட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், ரெண்டு பெரிய வெங்காயம், அதே மாதிரி ரெண்டு பெரிய தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா, சிக்கன் மசாலா தூள், அதுக்கப்புறம் சோம்பு, ஒரு ரெண்டு பச்சை மிளகா, கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். இந்த வாசனை பொருள்லாம் இதில் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன பட்டை, ரெண்டு துண்டு பட்டை, அப்புறம் ஒரு பிரியாணி இலை, ஒரு மூணு கிராம்பு, ஒரு ரெண்டு ஏலக்காய் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். எல்லாத்தையும் உங்களுக்கு காமிச்சிட்டேன். அதுக்கப்புறம் இதில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய், சோம்பு, அப்புறமா வந்து கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், கொஞ்சம் ஒரு சின்ன துண்டு பட்டை போட்டு வச்சுருக்கேன். அவ்வளோதான். இது தனியாக அரைச்சிக்க போகிறோம். கால் மூடி தேங்காய் போட்டு இதெல்லாம் போட்டு அரைச்சிக்க போகிறோம். சோம்பும் போட்டிருக்கேன். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் தான் செய்ய போகிறேன். இப்போ கடாய் காயட்டும், தண்ணி இருக்குது கொஞ்சம். அது காஞ்சதுக்கப்புறம் எண்ணெயை ஊற்றிக்கலாம். இப்போ தேவையான அளவு நம்ம எண்ணெயை ஊற்றிக்கலாம். இப்போ எடுத்து வச்சுருக்கிற இந்த மசாலா பொருள்லாம் போட்டுடலாம். ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு மூணு ரெண்டு துண்டு பட்டை, ஒரு ரெண்டு பீஸ் பிரியாணி இலை, எடுத்து வச்சுருக்கிற சோம்பு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்ச பச்சை மிளகா கூடவே இந்த வெங்காயத்தையும் போட்டுடலாம். வெங்காயம் ஃப்ரை ஆகட்டும் நல்லா. நான்வெஜ் ஐட்டத்துக்கெலாம் வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆனால் தான் சூப்பராக இருக்கும். வெங்காயம் கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். பிறகு தக்காளியை போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு, ப்ரௌன் ஆயிடுச்சு பாருங்கள். தீயக்கூடாது, ஆனால் கொஞ்சம் நல்லா ப்ரௌனிஷாக இருக்கணும். இந்த நேரத்தில் கட் பண்ணி வச்ச தக்காளியை போட்டுடலாம். சீக்கிரம் முடிச்சிடலாம், இது ரொம்ப நேரம் எடுத்துக்காது. கிரேவி டக்குன்னு ரெடி ஆகிடும். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். இந்த தக்காளி வந்து வதங்குறதுக்குள்ள இதுக்கு இதோடையே நம்ம இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா வேகணும், குழஞ்சி வரணும். கொஞ்ச நேரம் அது வதங்கட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம் என்னென்ன போடுறது. இப்போ பாருங்க, சூப்பராக குழஞ்சி வந்துருச்சு பாருங்க. நம்ம தக்காளி போடும் போதே இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்துட்டோம்னா இந்த தக்காளி வெங்காயம் போட்டு எல்லா மசாலா சேர்த்து எப்படி பாருங்கள், சூப்பராக குழஞ்சி வந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம தேவையான அந்த பொடிங்கெல்லாம் போட்டுக்கலாம். என்னென்ன பொடின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், நான் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன் ஒரு நாலு ஸ்பூன்.
நீங்கள் தனி மிளகாத்தூள்னா அதே போட்டுக்கோங்க. கரம் மசாலா ஒரு ஸ்பூன், இது ஒரு ஒரு ஸ்பூன் கறி மசாலா தூள். டக்குன்னு இதில் வந்து மசாலாலாம் சேர்த்துட்டு இந்த கிரேவிலாம் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த நேரத்தில் சிக்கனை நீங்கள் போட்டு தண்ணி ரொம்ப கம்மியாக ஊற்றி ஒரு கிரேவி மாதிரி டக்குன்னு செய்திடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இல்லை டென் மினிட்ஸ்க்குள்ளே செய்திடலாம். இப்போ அரைச்சி வச்சதானே தேங்காவை போட்டுக்கலாம். எல்லாம் அரைச்சிருக்கு. தேங்காய், சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே போட்டு வச்சுருக்கோம். அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதை தான் போட்டுறேன். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நீங்கள் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இந்த நேரத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த சிக்கன் நான் வேக வைக்கல, அப்படியே தான் வச்சுருக்கேன். இப்போ குழம்பு இந்த கிரேவியில் தான் நான் வேக வைக்க போகிறேன். எடுத்து வச்ச சிக்கனை போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக இந்த க சிக்கன் போட்டிருக்கோம்ல, சிக்கன், அந்த வெங்காயம், தக்காளி, இந்த மசாலா எல்லாமே, இந்த மிளகாத்தூள், மஞ்சத்தூள், இந்த கரம் மசாலா, கறி மசாலா எல்லாம் சேர்ந்து சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இந்த நேரத்தில் கொஞ்சம் போல் நீங்கள் கொத்தமல்லியை கொஞ்சம் போட்டால் இன்னும் கொஞ்சம் வாசனை நல்லா சூப்பராக இருக்கும். இந்த நேரத்தில் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏற்கனவே அரைச்சி தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை கொஞ்சம் க்ளீன் கழுவிட்டு அந்த தண்ணியை வந்து ஜாரில் இருந்த தண்ணியை வந்து கொஞ்சம் ஊற்றி விட்டுக்கலாம். இந்த நேரத்தில் நீங்கள் உப்புலாம் கரெக்டாக இருக்கா, காரம் உப்பு எல்லாம் பார்த்துக்கோங்க. கடைசியாக உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு இதில் நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு மூடியை போட்டு சிக்கன் ஒரு ஃபைவ் மினிட்ஸாவது வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ எடுத்துகிட்டு பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிருக்கு சிக்கன் கிரேவி. நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி டிஃபனுக்கு எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்கும். சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம கடைசியாக வந்து கொத்தமல்லி இந்த தழையை தூவிக்கலாம். கொஞ்சம் போல் கொத்தமல்லி தழையை தூவிடலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம ஆஃப் பண்ணிட போகிறோம். ஏன்னா ரெடி ஆகிடுச்சு. எல்லாம் வாசனை, பச்சை வாசனை எல்லாம் போய் நல்லா கொதித்து அருமையாக வந்துருச்சு. பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. சப்பாத்திக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ கேஸ் ஸ்டவ் நான் ஆஃப் பண்ணிடுறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் கிரேவி மணக்க மணக்க ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.